ஹாய், நான் உங்கள் நண்பன் the critic Vijay மற்றும் என்னுடன் தோரா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் மணிகண்டன் நடிப்புல வெளியாகி இருக்கும் குடும்பஸ்தன் திரைப்படம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. படத்தோட கதை என்னன்னா, நவீனும் வெண்ணிலாவும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. நவீனோட அப்பா, அம்மா, மனைவின்னு அழகான குடும்பம். அப்பாவுக்கு வீட்டை கொஞ்சம் சரி பண்ணி கட்டணும்னு ஆசை. அம்மாவுக்கு ஆல் இந்தியாவுக்கும் ஒரு ரிலீஜியஸ் ட்ரிப்புக்கு போயிட்டு வரணும்னு ஆசை. மனைவி ஐஏஎஸ் ஆகிறதுக்காக படிக்கிறாங்க. இப்படி எல்லாரோட ஆசைகளும் தேவைகளும் நவீனோட வருமானத்தை நம்பி இருக்கு. ஒரு சூழ்நிலையில அவருக்கு வேலை போயிடுது. இதை வீட்டுல சொன்னா தன்னோட சகோதரியின் கணவன் தன்னை அசிங்கப்படுத்துவான்னு வீட்டுல சொல்லாம மறைக்கிறாரு. இதனால கடன்ல சிக்கி பல பிரச்சனைகளை மாட்டிக்கிறாரு. தொழில் தொடங்க அதுவும் ஃபெயிலியர் ஆகுது. பெரிய பினான்சியல் கிரைசிஸ்ல சிக்கிறாரு. அவர் தன்னோட கடன்களை அடைச்சாரா, அவருடைய வேலை அவருக்கு கிடைச்சுதான்னு சொல்றதுதான் குடும்பஸ்தன் படத்தோட கதை. சிவகார்த்திகேயன் விஜய் கிட்ட இருந்து வாங்கின துப்பாக்கியை பறிக்க மொதல் லைன்ல நிக்கிறது சிம்புவும் தனுஷும். ரெண்டாவது நிலையில அவருக்கு டஃப் கொடுக்க ரெண்டு பேர் நிக்கிறாங்க. ஒன்னு கவின், இன்னொன்னு மணிகண்டன். குட் நைட், லவர்னு ரெண்டு பேக் டு பேக் ஹிட் கொடுத்த மணிகண்டன் இப்ப குடும்பஸ்தன்ல ஹேட்ரிக் சக்சஸை டச் பண்ணிட்டாரு. வி சேகர், விக்ரமன் போன்ற டைரக்டர்ஸ் ஃபேமிலி அண்ட் ரிலேஷன்ஷிப் டைனமிக்ஸை பேசும் பல படங்கள் எடுத்தாங்க. அதுக்கான ஆடியன்ஸ் எப்பவுமே இருக்காங்க. குடும்பத்தோட போய் தன் கதையை பேசும் ஒரு படம் பார்க்க இங்க பல குடும்பங்கள் இருக்கு. ஆனா வரதெல்லாம் வெட்டு, குத்து, ரத்தம்னு வயலன்ஸ் மட்டுமே முன்னிறுத்தும் செல்லுலாய்டு சாராய படங்கள். இந்த ஃபேமிலி மூவிஸ் மார்க்கெட்டை கரெக்டா கனெக்ட் பண்ணி அடிக்கிறாரு மணிகண்டன். என்னுடைய எதிர்பார்ப்பு கரெக்டா இருந்தா சிவகார்த்திகேயனுக்கு டஃப் கொடுக்க போவது மணிகண்டனா தான் இருக்கும். ஒரு மன்னிப்பு கேட்டா முடியக்கூடிய பிரச்சனை இல்ல, தன்னோட நியாயத்தை விட்டு கொடுக்க முடியாம வேலையை இழக்கிறாரு மணிகண்டன். ஒரு சிறுகதையில படிச்ச ஒரு வரி எனக்கு ஞாபகம் வருது. ரோஷக்காரன் பணக்காரனாக முடியாது, பணக்காரன் ரோஷக்காரனா இருக்க முடியாது. ஏன்னா பணம் சம்பாதிக்க இந்த உலகத்துல வரும்பொழுது அது முதல்ல உங்ககிட்ட கேட்கிற விலையே தன்மானமா தான் இருக்கும். எல்லாரும் அதை ஒரு தடவையாச்சும் வேலையிலையோ தொழிலையோ விட்டு கொடுக்கிற மாதிரி தான் இருக்கும். எதிர்த்து கேள்வி கேட்டாலோ நியாயங்களை பேசினாலோ ஒண்ணு வேலை போகும், இல்ல தொழில நட்டம் வரும். நீங்க அன்னபூர்ணா ஹோட்டல் ஓனரா இருந்தாலும் கேள்வி கேட்டா பினான்ஸ் மினிஸ்டர் கிட்ட இப்படி நின்றுகிட்டு மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். இல்லைன்னா தொழில் பண்ண முடியாது. தன்மானம் தமிழனோட அடையாளம். இதை விட்டு கொடுக்க முடியாம தவிக்கும் ஒரு இளைஞனோட தவிப்ப அழகா வெளிக்காட்டுறாரு மணிகண்டன். படத்துல குரு சோமசுந்தரம் ஒருத்தனை வேலையை விட்டு அனுப்பும்போது ஒன்று சொல்லுவாரு, இந்த வேலை போனா சர்வை பண்ண முடியாம ஒரு கட்டாய சூழ்நிலை இருப்பல்ல, அப்போதான் உன்னை வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம எல்லாரும் சந்திச்சிருப்போம். ஒரு மாசம் சம்பளம் வரலன்னா என்ன பண்றதுன்னு தெரியாத சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கிற நிறைய பேரோட வாழ்க்கை. ஹீரோவுக்கு வேலை போகும்போது அது நம்மளால ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியும். இங்க குடும்பத்துக்காக ஓடுற பல பேருக்கு இந்த படம் கனெக்ட் ஆகுங்க. இந்த படத்தோட பெரிய பலமே பிராக்டிக்கலா நடக்கக்கூடிய விஷயங்களை படமா எடுத்தது. இங்க வெற்றி அவ்வளோ சுலபமா வராது. கடுமையான உழைப்பை கொடுத்தாலும் பல பேருக்கு இன்னும் தங்களோட வாழ்க்கைய நினைச்சா மாதிரி அமைச்சிக்க முடியல. படத்துல பிரச்சனை வரும்போதெல்லாம் ஒரே பாட்டுல பணக்கார ஆகிற அந்த சூரியவம்ச ஃபார்முலா படமான்னு சந்தேகம் இருந்துச்சு எனக்கு. இந்த படம் என்னையும் உங்களை மாதிரி ஒவ்வொரு நாளும் போராடி தோக்குறவனுக்கான கதை. ஒரு கட்டத்துல குடும்பத்துக்காக தன்னை விட்டு கொடுத்து போகும் உங்களை மாதிரி ஒரு ஆளு தான் படத்துல ஹீரோ. அந்த ஜென்யூன் கேரக்டரைசேஷனும் கதை அமைப்பும் தான் இந்த படத்தோட வெற்றிக்கு காரணம். ஆம்பளைனா வெட்டுறதும் குத்துறதும் தான் ஹீரோயிசம் காட்டாம அவன் புலம்புவான், கண்ணீர் விடுவான், குடும்பத்தோட சப்போர்ட்டை தேடுவான்னு யதார்த்தத்தை காட்டுனதுக்காகவே இந்த படத்துக்கு இன்னொரு சபாஷ். இன்னொரு விஷயம், வேலையை விட்டுட்டு ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறது ஈஸி இல்லை. அதுல வர கஷ்ட நஷ்டங்களை நகைச்சுவையோடு சொன்னதும் தோல்வி அடைகிற ஒருத்தனை ஒரு குடும்பத்தோட சப்போர்ட் எப்படி மேல கொண்டு வருங்கிறது தான் இன்னொரு சக்சஸ் ஃபேக்டர். ஹீரோயினா நடிச்சிருந்த சான்வி மெகனா நல்லா நடிச்சிருந்தாங்க. தமிழ்ல இப்ப நல்லா நடிக்கிற ஹீரோயின்ஸ் நிறைய வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பாவா வர சுந்தரராஜனும் அம்மாவா வர குடசநாட் கனகம் ஒரு டிப்பிக்கல் அப்பா அம்மாவை கண்ணு முன்னாடி நிறுத்துறாங்க. குரு சோமசுந்தரம் தான் படத்தோட ஹைலைட். திரைக்கதை லேக் அடிக்கிற மாதிரி இருக்கும்போது கரெக்டா வந்து ஃப்ளோ மெயின்டைன் பண்ணிடுறாரு. இவரும் தன்மானத்தை இழக்க விரும்பாத அந்த கிளைமேக்ஸ் காட்சி யாவனா இருந்தாலும் ஒரு கட்டத்துல வாழ்க்கை சுத்தி விட்டு அடிக்கணும்னு சொல்லாம சொல்லும். டெக்னிக்கல் விஷயங்கள் எதுவும் குறையா தெரியல. அப்படியே கண்ணில தெரிஞ்சாலும் நடிகர்களோட யதார்த்த நடிப்பால அதெல்லாம் இன்னும் பெருசா தெரியல.
இந்த மாரி ஃபேமிலியோட பார்க்குற படங்கள்லாம் இப்பல்லாம் வரதே இல்லல்ல ப்ரோ. ரொம்ப கம்மியாயிடுச்சு. எனக்கு லாஸ்ட்டா பார்த்த படமும் அ ஃபேமிலியோட பார்த்தது அப்படின்னா, குட் நைட் தான் ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் இந்த படம்.
உண்மைதாங்க, அதை தான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். மணிகண்டன் கரெக்டா அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் மார்க்கெட்டை டார்கெட் பண்ணி அடிக்கிறாரு. வலியும் வேதனையும் இருக்கிற ஒரு இளைஞனோட கதையை நகைச்சுவை கலந்து சொன்னதால வெற்றி பெறாரு அறிமுக இயக்குனர் ராஜேஸ்வர் காளிசாமி. மொத்தத்துல இந்த படம் குடும்பமா பார்க்க ஒரு சிறந்த படம். கண்டிப்பா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நண்பன் த கிரிட்டிக் விஜய் மற்றும் Dora. பாய்.
பாய் பாய்.